சிம்ம ராசி நபர்களுக்கு 2025 ஏப்ரல் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். சிம்ம ராசி நபர்களுக்கு இந்த மாசத்துல இருந்து அஷ்டம சனி ஆரம்பிக்குது. இது ஒரு பக்கத்தில் இருக்கு. இது இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில், அதாவது நெக்ஸ்ட் மந்த்து ஜென்ம ராசியில் ஜென்ம கேது வேற பயிற்சியாகி வரப்போகுது. 7ல் ராகு. இதெல்லாம் பாவ கிரகத்துடைய தாக்குதல். இதெல்லாம் சிம்ம ராசிக்கு அடுத்தடுத்து நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். அஷ்டமச்சனி, கண்டக ராகு, ஜென்ம கேது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். இதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும் இந்த மாசத்தை பொறுத்தவரை ராசிநாதன் அதிகபட்ச வலுவில் இருக்கு. ஆக பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களால் எந்த ஒரு விஷயத்தையும் சமாளிக்க முடியும். சமாளிக்கிறது மட்டும் இல்லாமல் ஜெயிக்கவும் முடியும். சில தவறுகளை முறியடிக்க முடியும். சில வில்லங்க அமைப்புகளை ஒழித்து கட்ட முடியும். இல்லை எதுவுமே வேணாம் அப்படின்னா கூட ஏதாச்சும் ஒரு பிரச்சனையிலேருந்து விஷயத்துலேருந்து வெளியேற முடியும். மேக்சிமம் எப்படி இருக்குன்னா, ஒரு ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் வெளியேறும் சம்பவங்கள் நடக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் முட்டி பார்ப்பீங்க, மோதி பார்ப்பீங்க. அதையும் தாண்டி என்ன செய்யலாம்னு ஐடியா பண்ணீங்கன்னாக்கா, நம்ம வேணாம் இதை முடிவு கொண்டு வந்துடும், நம்ம வந்து வெளியேறிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எஸ்கேப், எக்ஸிட் ஏதோ ஒன்று வச்சிங்க. ஸோ சிம்மராசி நபர்கள் உங்களுடைய வயதிற்கேற்ப சில வாழ்வியல் சூழ்நிலைகளில் நீங்கள் வெளியேறும் சம்பவங்கள் இந்த மாதத்தில் இருக்கும். இது வேலையிலையா இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், பணம் கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், இல்லை எப்போயோ உள்ள பிரச்சனையை கூட இப்போதைக்கு வரும், அதுலேருந்து வெளியேறதா இருக்கலாம், இல்லை சில பொறுப்புகளில் நீங்கள் இருந்து வெளியேறதா இருக்கலாம். இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நீங்கள் வெளியேறும் விஷயத்தின் மூலியமாக சில நிம்மதிகளை தேடிக்கொள்ள முடியும். இது ஒரு பாயிண்ட். அதே சமயம் வெளியேற முடியவில்லை, வேறு வாய்ப்பு இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் இருக்குது, அதுக்குள்ளே ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னா சிம்மராசி நபர்கள் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஃபோர்ஸாக எல்லாத்துலேயும் களத்தில் இறங்குவீங்க. ஃபோர்ஸாக பயப்படாமல் கொஞ்சம் துணிச்சலாக, கொஞ்சம் சிம்மராசிக்கே உள்ள அந்த துணிவு அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு தனிப்பட்ட முறையில் தனிச்சு, யாரையும் சேர்த்துக்காம நானே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தனிச்சு களமாடுவீர்கள். ஸோ சிம்மராசி நபர்களுக்கு இது ஒரு விஷயங்கள் கிடைக்கும். அதே சமயம் ராசிநாதன் உச்ச அமைப்பில் இருக்குது. அப்போது ஒரு உச்ச ஒரு சூழ்நிலைக்கு உங்களுடைய லெவல் எந்த லெவலாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் இருக்கிற நிலைமையிலேருந்து அடுத்த கட்ட ஒரு உச்ச லெவல், கீழே விழுந்திருந்தா கூட எந்திரிச்சு வரக்கூடிய சமாச்சாரங்கள், உச்ச லெவலுக்கு அடுத்து வருவீங்க. இந்த உச்ச லெவலுங்கிறது சுய ஜாதக அமைப்பு நல்லா இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த உச்ச அமைப்பு இப்போதைக்கு வேலை செய்யும். இல்லைனாக்கா நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி எல்லாத்துலேருந்து வெளியேற மாதிரி சம்பவங்கள் நடந்துடும். நல்லா புரிஞ்சுக்கிங்க. சுய ஜாதக அமைப்பு நல்லா இருந்துச்சுன்னா இந்த உச்ச அமைப்பு உங்களுக்கு அடுத்த கட்ட லெவல், அடுத்த பொறுப்பு, அடுத்த சம்பாத்தியம், அடுத்த ஊதியம், அடுத்த பொறுப்புகள், அடுத்த பதவி, அடுத்த கட்ட ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்தி செயல்பாட்டு கொண்டு வருவது, இந்த மாதிரியான இருக்கிற லெவல்லேருந்து அடுத்த ஒரு லெவலுக்கு போகிறதுக்கான ஒரு நல்ல விஷயமாக கூட நம்ம எடுத்துக்கலாம். கெடுதல் கிடையாது, நல்ல விஷயங்கள். சுய ஜாதகம் இந்த இடத்துல இப்படி வேலை செய்யும். ஆக சிம்மராசி நபர்கள் ஒரு பலமான ஒரு சூழ்நிலையில் இந்த மாதம் இருப்பீங்க. உங்களுடைய பலகீனங்கள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு பக்கத்தில் தள்ளி வச்சுட்டு, ஏன்னா அஷ்டமச்சனிங்கிறது உங்களுக்கு வேண்டப்படாத ஒரு கிரகம் தான் சனி. சிம்மராசிக்கு வேண்டப்படாத கிரகம் தான் சனி. அந்த சனி அஷ்டம சனியாக போகிறதுனால ப்ராப்ளங்கள் உங்களுக்கு அடுத்தவர்கள் மூலியமாக தான் வரும். நீங்களாக எதுவும் கிரியேட் பண்ணிக்க போகிறது இல்லை. அப்படி இருக்கிறப்போ அடுத்தவர்கள் பிரயோஜனமாக பிரயோஜனம் இல்லையான்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இந்த விஷயத்தை ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு ஜெயிச்சிருவீங்க. அடுத்தவங்க நல்லவங்க கெட்டவங்க, பிரயோஜனம் இருக்குது பிரயோஜனம் இல்லை இப்படி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான் அடுத்தவங்களால சில தலைவலிகளை நீங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க சிம்மராசி நபர்கள். வேணும் வேண்டாங்கிற முடிவு எடுத்துட்டிங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் சிம்மராசிக்கு அஷ்டம சனி கெடு விஷயத்தை செய்யாது அப்படிங்கிறது தெளிவாக இருந்துக்கலாம். ஆக சில நல்ல குடுப்பனைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் சிம்மராசிக்கு இருக்கும்.